இன்றைக்கி நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, செல்வ மகள் சேமிப்பு கணக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் செல்ல மகளுக்கு அஞ்சல் துறையில் சார்பில் வழங்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த செல்வ மகள் சேமிப்பு கணக்கு. ஒரு குழந்தை பிறந்த உடனேயே அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை அந்த குழந்தையோட படிப்பு செலவு, கல்யாண செலவு, இன்னும் நிறைய செலவுகளை எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம். உங்கள் கவலையை போக்குறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலிருந்து ஒரு அருமையான திட்டம் நம்ம பாரத பிரதமர் அவர்களால் கொடு கொண்டு வரப்பட்டுள்ளது. செல்வ மகள் சேமிப்பு கணக்குங்கிற பேரை கேட்கும்போதே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளவு முக்கியமான கணக்கு அப்படிங்கிறது. ஒரு குழந்தை, அந்த குழந்தை வளர் பிறந்ததுலேருந்து அது வளரக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேஜையும் கணக்கில் வச்சுக்கிட்டு இந்த கணக்கு துவங்கப்பட்டிருக்கு. பெண் குழந்தைங்க பொறுத்தவரையிலையும் நம்ம கண்மூடி திறக்கிறதுக்குள்ளேயே வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இதை கணக்கில் வச்சுக்கிட்டு எப்படி நம்ம இவங்களுக்கான சேமிப்பை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குழந்தைக்கான இரநூத்தம்பது ரூபா கட்டினாலே போதும், நம்ம அந்த குழந்தையோட எதிர்காலத்தை நம்மளால் பாதுகாக்க முடியும். இரநூத்தம்பது ரூபா ஒரு வருஷத்தில் மினிமம் கட்டினா போதும், ஒன்றரை லட்சம் வரையிலையும் கட்டக்கூடிய ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்குது. இரநூத்தம்பதுலேருந்து ஒன்றரை லட்சங்கிறது ஒரு பெரிய பிராக்கெட் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அதனால் ஒரு சாதாரண கூலி வேலை செய்கிறவங்களும் இதில் சேர முடியும், நல்லா வசதியாக இருக்கிறவங்களும் இதில் சேர முடியும். அதனால் எல்லாருக்குமான ஒரு திட்டமாக இது இருக்கிறதுனால பொதுமக்கள் இதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்கள் குழந்தையோட கல்வி மற்றும் திருமணம் இது ரெண்டு பற்றியும் கவலை இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும். இந்த ஸ்கீமில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா அஞ்சலகங்கள்லையுமே நம்ம சேர முடியும். பத்து வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைங்களை சேர்த்துக்கலாம். அந்த குழந்தையோட ஆதார், அந்த அப்பா அல்லது அம்மா, இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து சேர்ந்துக்கலாம். அவங்களுடைய ஆதாரம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் போதும், ஒரு இரநூத்தம்பது ரூபா இருந்தால் போதும். உங்கள் பக்கத்தில் இருக்கிற அஞ்சலகத்தில் இந்த ஸ்கீமில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இப்போது அதிகப்படியான வட்டி இந்த திட்டத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான ரீசன் என்னென்னா, இந்த வருஷத்தோட வட்டி அடுத்த வருஷத்தோட அசலாக மாறும். அப்போது நமக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமையே வட்டிக்கும் வட்டி கிடச்சி நம்ம பெண் குழந்தை வளர்ற மாதிரியே இந்த கணக்கில் இருக்க தொகையும் ஒவ்வொரு வருஷமும் வளர்ந்து அந்த குழந்தை பத்தாவது முடிக்கும்போது ஒரு பெரிய தொகை இந்த குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த குழந்தை பத்து வய பத்தாவது முடிச்சதுக்கு அப்புறமா இல்லைன்னா பதினெட்டு வயசு ஆகும்போது கல்யாணம் அல்லது படிப்பு இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும்போது ஐம்பது சதவிகித தொகையை நம்ம வித்ராயல் எடுத்துக்கலாம். இல்லை கல்யாணத்துக்கு முழு தொகையும் எடுத்துக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்குது. கல்யாணத்துக்கு ஒரு மாதம் முன்னாடி பத்திரிகையை காமிச்சோ இல்லை ஒரு மூணு மாதத்துக்குள்ள திருமணம் நடைபெற்று முடிஞ்சால் கூட ஒரு மூணு மாத காலத்திற்குள்ளாக இந்த பணத்தை எடுத்துக்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது. பெண் குழந்தையோட வளர்ச்சிக்காக கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். நிலுவையில் இருக்க தொகையை பொறுத்த வரையிலையும் நீங்கள் எந்த போஸ்ட் ஆஃபீஸில் அதை ஓப்பன் பண்ணியிருந்தாலும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எந்த அஞ்சலகத்தில் வேணால் அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்க முடியும், அதை புதுப்பிச்சுக்க முடியும்.
உதாரணமாக நம்ம ஆரம்பித்த கணக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஏதோ ஒரு சின்ன கிராமத்தில் ஆரம்பிச்சிருப்போம். வேலை நிமித்தமாக நம்ம வேறு ஊருக்கு போயிருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய் நம்ம கேட்கணும், ஆரம்பித்த இடத்துலையே போகணுமாங்கிற கவலைலாம் உங்களுக்கு இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அஞ்சலகத்துக்கு போனாலும் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு ஐம்பது ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா செலுத்தினீங்கன்னா போதும். உதாரணமாக நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தில் கடைசியாக ஒருத்தர் விட்டுருக்காங்க, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இந்த நான்கு வருடத்திற்கு அவங்க தொடர்ந்து செலுத்தாமையே விட்டுருந்தாங்கன்னா ஒவ்வொரு வருடத்திற்கும் வெறும் ஐம்பது ரூபா, இரநூறுவா அதிகமாக கொடுத்தீங்கன்னா போதும். ஒவ்வொரு வருடத்திற்கும் உங்ககிட்ட இரநூத்தம்பது ரூபா வாங்கிக்கிட்டு இந்த கணக்கை நாங்கள் உங்களுக்கு புதுப்பிச்சு கொடுப்போம். ஸோ இது ரொம்ப சுலபமான புதுப்பித்தல் வழியாக இருக்கிறதுனால ஏற்கனவே கணக்கு துவங்கி இருக்கிறவங்களும் இல்லை துவங்காமல் இருக்கிறவங்களும் புதுசாக கணக்கு துவங்க வாங்க. ஏற்கனவே துவங்கி இந்த டிஃபால்ட்டோடு இருந்தீங்கன்னா ஐம்பது ரூபா மட்டும் செலுத்தி இதை நீங்கள் புதுப்பிச்சுக்குங்க. இது உங்கள் குழந்தைக்கான பாதுகாப்பாக இருக்கும். இது எல்லாரும் சேருவீங்கங்கிற நம்பிக்கையில் இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு சொன்னதில் எங்களுக்கு மிக மகிழ்ச்சி. நன்றி.